வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முகமது ஷமிக்கு நேர்ந்த விபரீதம், எழுந்து நடக்க கூட முடியவில்லை, என்ன ஆச்சு தெரியுமா? அதாவது இந்திய அணியின் நட்சத்திர வீரர் முகமது ஷமி அவர்கள் காலில் ஏற்பட்ட காயத்திற்கான சிகிச்சை பெற்று வரும் சூழலில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் இரண்டு போட்டிகளில் விளையாட வாய்ப்பில்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணிக்காக ஏழு போட்டிகளில் விளையாடி இருபத்தி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்தான் முகமது ஷமி. அதேபோல உலகக்கோப்பை வரலாற்றிலேயே அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய வீரர் என்ற பிரம்மாண்ட சாதனையையும் படைத்துள்ளார். உச்சகட்ட ஃபார்மில் இருக்கும் முகமது ஷமி அடுத்த எந்த போட்டியில் களமிறங்குவார் என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. இதனிடையே தான் உலகக்கோப்பை தொடரின் போது காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக முகமது ஷமி ஓய்வில் உள்ளார். உலகக்கோப்பை தொடரின் போதே ஒவ்வொரு நாளும் ஊசி போட்டுக்கொண்டே விளையாடிய அவர் அதன் பின் சிகிச்சை எடுத்தும் வருகிறார். அதன் காரணமாகவே ஆஸ்திரேலியா டி டுவெண்டி தொடர், தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணம் உள்ளிட்டவற்றில் தேர்வு செய்யப்படவில்லை. தற்போது ஆப்கானிஸ்தான் டி டுவெண்டி தொடரிலும் தேர்வு செய்யப்படவில்லை என்பதால் முகமது ஷமியின் நிலை என்ன என்பது ரசிகர்களிடம் கேள்வியாகவும் எழுந்துள்ளது. இதனிடையே தான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க உள்ளது. இந்திய மண்ணில் இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் போதுமென்றாலும் முகமது ஷமி இந்திய அணியின் துருப்புச்சீட்டாக இருப்பார். குறிப்பாக ரிவர்ஸ் ஸ்விங் எடுக்கும் மைதானங்களில் முகமது ஷமியின் தேவை மிக முக்கியமானதாக இருக்கும். இரண்டாவது இன்னிங்ஸில் முகமது ஷமி இருந்தால் நிச்சயம் இந்திய அணியால் வெல்ல முடியும். இந்த நிலையில்தான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் முதல் இரண்டு போட்டிகளில் முகமது ஷமி விளையாட வாய்ப்பில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. காயத்திற்கு பின் முகமது ஷமி இன்னும் முழுமையாக பந்து வீசவே தொடங்கவில்லை. என்சிஏவுக்கு சென்று பிட்னஸை நிரூபித்த பின்னரே முகமது ஷமி இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிய வருகிறது. சொந்த மண்ணில் நடக்கும் டெஸ்ட் தொடர் என்பதால் இந்திய அணி முகேஷ் குமார் மற்றும் பும்ரா இருவரையும் வைத்து எளிதாக சமாளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.